ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கேழ்வரகை வச்சு சிம்பிளி உருண்டை பண்ண போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கேழ்வரகு மாவு இது மாதிரி பிசைந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் எள், அப்புறம் ஏலக்காய் எல்லாத்தையும் வறுத்து ஆற வச்சுட்டு, அதுக்கப்புறம் கேழ்வரகை இது மாதிரி தட்டி அடை மாதிரி பண்ணி தோசைக்கல்ல போட்டு நல்லா அதை வேக வைக்கணும். அது வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, அதுக்கப்புறம் நெய்யும் ஊற்றுங்க. நெய் ஊற்றினா தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை சின்ன சின்னதாக புட்டு போட்டு ஃபேனில் ஆற வச்சுருங்க. அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு அந்த கேழ்வரகு அடை, அதுக்கப்புறம் ஏலக்காய், அதுக்கப்புறம் வேர்க்கடலை, அதுக்கப்புறம் எள், வெல்லம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். அதுக்குன்னு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லாத்தையும் இதே மாதிரி அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஏன்னா வெல்லம் அந்த வேர்க்கடலை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சுன்னா சுவையான கேழ்வரகு சிம்பிளி உருண்டை ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். இதை பசங்களுக்கு கண்டிப்பாக, வளர்கிற பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ஒரு நாலே பொருள் தான்: வெல்லம், கேழ்வரகு மாவு, வேர்க்கடலை, அதுக்கப்புறம் எள். அதை வச்சு கண்டிப்பாக அதை இவங்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.